நம்ம எல்லாருக்குமே பூண்டோட மருத்துவ குணங்கள் பத்தி தெரியும். ஆனா பூண்டோட நிறைய மருத்துவ குணம் வெறும் பூண்டை சாப்பிட்றதால மட்டும்தான் கிடைக்கும். இத மாதிரி வெறும் பூண்டை சாப்பிடும்போது அது உணவு குழாயில கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தும். ஆனா பூண்டை சாப்பிடாமலே அதோட மருத்துவ குணங்களை நாம பெற முடியுமா அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. இப்ப சொல்ல போற முறைய பத்துல இருந்து பதினஞ்சு நாள் வரை தொடர்ந்து செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா பூண்டோட மிக சிறந்த நன்மைகள் எல்லாம் நீங்க பெற முடியும். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு முழு பூண்டுலேருந்து ஒரு பல் பூண்டை மட்டும் தனியா எடுத்துக்குங்க. அதோட தோலை உரிச்சிட்டு உங்க வாயில போட்டுக்குங்க. அதை கன்னத்தோட ஒரு பகுதியில அடக்கி வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்ச நாழி ஆனோடனே ஒரு கன்ன பகுதியிலிருந்து இன்னொரு கன்ன பகுதிக்கு மாத்திக்கிங்க. இது மாதிரி காலையில ஏந்திரிச்சதும் முதல் வேலையா ஒரு முப்பது நிமிஷம் இதை செய்யணும். பூண்டை நீங்க முப்பது நிமிஷம் வாயில வச்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா உங்க வாயில உள்ள பூண்டை வெளியில துப்பிடுங்க. பல்ல நல்லா பிரஷ் போட்டு தேய்ங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா இலைகளை வாயில போட்டு மெல்லுங்க. இது எதுக்குன்னா வாயில இருக்கிற பூண்டோட வாசனை போறதுக்காக. நீங்க இப்படி முப்பது நிமிஷம் வர பூண்டை வாயில வச்சிருக்கிறதுனால பூண்டோட மருத்துவ குணங்கள் எல்லாம் மெதுவா உங்க உடம்புக்கு போயிடுது. இது உங்களுடைய உடம்புல நிணநீர் மண்டலம் அப்புறம் உடல்ல உள்ள நச்சுக்களை சுத்தம் செய்யுது. இப்படி செய்யறதுனால உண்டாகிற பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை கண்டிப்பா நீங்க செய்வீங்க. இது உங்க உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கவும் வாய துர்நாற்றம் இல்லாம வச்சுக்கவும் உதவுது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திய இது அதிகரிக்குது, பசியின்மைய போக்குது, காய்ச்சல்லேருந்து நம்ம உடம்ப பாதுகாக்குது. ரத்த சோகை உள்ளவங்களுக்கு இது ஒரு சிறந்த தீர்வா அமையுது. சிறுநீரக கற்கள் சிறுநீரகம் அப்புறம் சிறுநீரக பாதையில வராம இது பாதுகாக்குது. வறட்டு இருமலை குணப்படுத்துறதுக்கு இது ஒரு அருமையான வழி. முக்கியமான விஷயம், உங்களுக்கு பூண்டு சாப்பிட்றதால அலர்ஜி ஏற்படும்னா இதை கண்டிப்பா செய்ய வேணாம். அது மட்டும் இல்ல, வாய்ப்புண் இருந்தாலும் இதை நீங்க செய்ய வேணாம். இந்த ரெண்டு பிரச்சனை இருக்கும்போது இதை செஞ்சீங்கன்னா இந்த பிரச்சனையை இது அதிகமாக்கிடும்.
மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.